நம்ம Mayiladurai.
ஏய் இல்ல ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க மச்சான் மாப்பிள எக்ஸ நினைச்சு விடு மாப்பிள. ஓ சாமியா நான் சொல்றேன், எக்ஸ நினைச்சு சொல்றாங்க. எக்ஸ் மேல கோவம் இல்லையா, அதனால விட்டாப்லையா.
நல்லா இருக்கட்டும். அவன் 140 கிலோ உளுந்தாலாம் கிழிஞ்சு போடுவான். காதுல வாங்கிட்டான் அப்பயே. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க போக போறோம்னா தர்மபுரத்தில் நடக்கிற பொருட்காட்சி கிளம்ப போறோம். அங்க போய் ஒரு vlog பண்ணலாம்னு ஒரு ஐடியா. என்ன அவன
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஒப்பிக்கிறான் தலைவர். பெட்ரோல் போட்டாரு. ஹாய் காய்ஸ், ஒன்றும் இல்லை, மழை பெய்து தண்ணி தேங்கியிருக்கு. அதனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எதனா பேசுங்க. என்ன போட்டோ எடுக்கிறேன்னு நினைச்சு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறானுவோ.
பார்க்கலாம் பாய், பார்க்கலாம் வாங்க.
ஒரு வழியா வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சு. இன்னைக்கு ஒரு புட்டி என்னடா அங்க வந்து அதை வாங்கி விடு இதை வாங்கி விடு.
ஏய் தள்ளி போடு, இங்க இருக்கிற போய் இடிச்சிருவான். எல்லாத்தையும்
எடுத்துட்டாங்க.
என்னடா நீ
அது ஒண்ணும் இல்ல, வெயிட்டுக்கு
எதுக்குடா இந்த
அவ்வளவுதான். இப்பதான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. போய் எதனா பேசுறியாடா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். ஒரே கூட்டமாக இருக்குது, உள்ளே போக முடியல.
முதலில வேற காலை விட்டு விட்டேன், போய் கழுவுன்னு வேற.
என்ன சேரா இருக்கு, என்ன பண்ணுறது?
வண்டிங்க பார்த்த மாதிரி இருக்கு. எங்க
ஏய் மழை பெஞ்ச
இன்னும் உள்ளையா ஜெயில்டர் மாதிரி இருக்கும். 5 டிக்கெட் வாங்கியாச்சு. வச்சுக்காத தம்பி, இதுதான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூப்பன் டிக்கெட்டு வாங்கியாச்சு. அதை கொடுத்துட்டு உள்ளே போய் என்னென்ன இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேமராமேனுக்கு ஒண்ணு. அவ்வளவுதான், போலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மேலு பிரிச்சு விட்டா. இப்ப நம்ம அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறோம்டா.
போயிட்டு
ஏன்னா ஒரு மொங்கு பேசு ஸ்வைப் பண்ணி முன்னாடி மழைனால கொஞ்சம் இதாகிடுச்சு.
நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லையா சுனாமி வந்து
சரி,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு வழியா உள்ள வந்தாச்சு. இப்ப என்னென்ன இருக்குன்னு உங்க எல்லாத்துக்கும் சுத்தி காமிக்கிறேன்.
சொல்டா சொல்டான்ட்டு சொல்ல வேண்டியது சொல்லியே.
பேசுறேன் பேசுறேன். கேம்ஸ் நிறைய இருக்கு,
பார்க்கலாம் நம்ம போய்.
வாங்க.
கிட்ஸுக்கான கேம்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. ஒண்ணுன்னா அப்படியே போவாதீங்க.
பின்தொடருங்கள்.
தண்ணி ஏ வழிய மறந்து அப்படி அங்கிருந்து அப்படி வரணும். வாங்க வாங்க அப்படி போவோம் வாங்க.
எங்க தண்ணி இந்த மோட்டர் வச்சு அரைச்சிட்டு தானே இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த வழியிலே மறுபடியும் போகலாம்.
நம்ம Mayiladurai 140 கிலோ உளுந்தாலாம் கிழிஞ்சு போடுவோம். அலோடு இல்லை, அலோடு தான் கிடையாது. அப்புறம்
நல்லா இல்லை மாப்பிள்ள.
நீங்களே பின்னாடி எங்களை பின்னாடி கேமராமேன் பின்னாடி எடுத்துட்டு வராங்க. முன்னாடி போக சொன்னா போடா முன்னாடி போடா, பின்னாடி எடுத்து என்ன பண்ண போற?
யாராவது
பின்னாடி பலூன் சுடுறது நான் தான் போய் சுட போறேன்ப்பா.
மாப்பிள்ள சும்மாலாம் விட மாட்டான் மாப்பிள்ள. எக்ஸல் நினைச்சு விடு மாப்பிள்ள.
தெரிய மாட்டேங்கிறான்.
அர்றா எக்ஸல். ஓ சாமியோ
ரைடு சொல்ல வேண்டியதான். ஓ சாமி,
எந்த அடிக்கிற மாப்பிள்ள?
என்னடா மேல போகுது?
ஏன் ப்ரோ இது தப்பா இருக்கா ப்ரோ?
ஐயோ என்ன சொல்லுது இங்க இருக்கா?
ப்ரோ இல்ல ப்ரோ, இப்ப நான் அடிக்கட்டுமா?
போன்ல அங்க இருந்தது ஏமாத்திட்டாங்க. பீச்சில எல்லாம் டெடி பேர் வாங்கினவன் நானு. அதாவது 3 அம்புல 2 அம்புல 10ல போய் குத்துனா ஒரு கிஃப்ட் தருவாங்களாம். அது என்ன கிஃப்ட்னு தெரியலையா. இவரு தான் அடிக்க போறாரு இப்ப.
விட்டாரு ஒரு அம்பு பிளாக் கலர் ஊத்தி பத்தல
அவங்க நானாச்சும் பரவாயில்லைங்க, பலூனை தொட்டுச்சு.
நல்லா இல்ல வரும்.
முன்னாடி அந்த ஆட்டம் ஆடுது.
யூடியூப்ல
நம்பர் 8ல உண்டாப்பா, கிஃப்ட்லாம் கிடையாது.
ஆனந்தம் அந்த கரடி
2 கேம் விளாண்டாங்க, 2 கேம்லயும் தோத்துட்டான். நானாச்சும் பலூனை தொட்டேன். அடிக்கிறான், வெள்ளம் அடிக்கிறான்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
பரவாயில்ல, அண்ணா குனிஞ்சிருந்தாலும் அவ்வளவுதான்.
அடிச்சிட்டாப்புல அவர் குத்துறாப்புல, நம்ம தான் பாக்கல.
பலூன் டச் ஆனது சொல்ல வேண்டியது.
நல்லா சொல்றேன், எக்ஸ நினைச்சு சொல்றேங்கிற எக்ஸ் மேல கோவம் இல்லையா, அதனால விட்டாப்புலையா.
நல்லா இருக்கட்டும் அவன். காமிடா அதெல்லாம் கீழே விழுடுங்க. திருப்படா உடனே எல்லாமே 3 பாலுங்க மொத்தம். ஆளுக்கு ஒரு பால்.
அவரால் விட தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன என்ன
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே மூஞ்சி
சரியா
ஒரே பால்
என்ன
என் தலை ஒண்ணு அடிச்சாங்க.
ரெண்டு அடிச்சுட்டா ரெண்டு பல்ப் சொல்லுது.
ரெண்டு அடிச்சாங்க.
எவ்வளவு கொடுக்குற? ஒண்ணு ஒண்ணு.
அந்த பால் வேஸ்டா கூடாதுனால ரிட்டர்ன் பால்.
வா வா வே வா பாஸ்டா இதெல்லாம் போவாது.
ஏட்டா ஆல்ரெடி இதுல அடிச்சதுன்னு அடிச்சுட்டா 3 பால். 3 பால் அடிச்சா சாக்லேட் ஆங்க. தம்பி தான் நேத்து இப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணது. இன்னைக்கு லேட்டா வந்திருக்கானா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஹாய் சொல்லுங்க.
எதனால லேட்டா வந்த? சாப்பிட போயிட்டுன்னு சொல்லு.
பர்னிச்சர்ஸ் வேணும்லாம் வாங்கிக்கலாம் நீங்க. இங்க வந்து வித்துட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது 6500 நல்ல பொருளாக வாங்கிக்கிங்க. பார்த்துங்க எல்லாமே
முருகர் சிலைங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது இங்க. எஞ்சி வாடா.
ஆனா இவனை சும்மா தான் தொடக்க நல்லா தொடப்பான்.
அங்கெல்லாம் வர முடியாது. சும்மா எடுத்துக்க.
குறைலாம் தொடப்பான், நான் வச்சுக்கோங்க.
ஏய் நீ அமைதியா இரு. கிரவுண்டுக்கு வந்து பண்ணிட்டாப்ல.
என்ன வெஸ்டர்ன் டைப்.
ஒண்ணும் பண்ண முடியாது நம்மள.
ஏமாத்திட்டீங்க. அவ்வளவு வியாபாரம் அடிச்சா 30, கம்மியா அடிச்சா 192. ஏமாத்திட்டாங்க. அவர் என்கிட்ட ட்ரிக் சொல்லிட்டாரு எப்படி விளையாண்டா சிக்ஸ் போகணும்னு. சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சா கட்டுங்க. காதுல வாங்கிட்டா அப்பயே. தம்பி 6 பால் போடவே இல்ல. போர் அடிச்சிட்டாங்க.
ஆனா நீ இருக்க
சுத்திரி சுத்திரி. வேஸ்ட் வேஸ்ட்.
அவுட்டு.
நாலாச்சும் போர் அடிச்சா குடுத்துருவா குடுத்துருவா.
நீ உள்ள போ.
இன்னும் நிறைய இருக்கு இந்த இடத்துல பாக்குறதுக்கு. நீங்களும் வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம தருமபுரம் ஆதினா காலேஜ் கிட்ட வந்தீங்கன்னா இந்த பொருட்காட்சி இருக்கு. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, பாய்.
மறக்காம வந்துருங்க.
இன்னும் 2 நாள் தான் இருக்கு இந்த பொருட்காட்சி. அதனால சீக்கிரம் வந்து இந்த பொருட்காட்சியை பாருங்க. ஓகே, இதோட vlog முடிச்சுக்கிறது. ஏன்னா சார்ஜர் இல்ல.